ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தருமபுரி மாவட்டத்தில் திரு annamalai அவர்கள் ஒரு சர்ச்சைக்கு போனப்ப அங்கே வந்து ஒரு சில சமூக விரோதிகள் வந்து annamalai அவர்களை வந்து சர்ச்சுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சண்டை வளர்த்துருக்காங்க. அந்த நேரத்தில் annamalai அவர்கள் வந்து பதிலுக்கு ஏன் போகக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த நிலையில அங்கே வந்து annamalai அவர்களிடம் சண்டையிட்ட ஒருவர் வந்து annamalai அவர்கள் மீது புகார் தெரிவிச்சிருக்காரு. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் annamalai அவர்கள் வந்து செயல்பட்டதாகவும் மற்றும் வந்து அவர் வந்து மிரட்டியதாகவும் மொத்தமாக ஒரு 3 வழக்குகள் வந்து annamalai அவர்கள் மேலே வந்து அங்கு உள்ள காவல் நிலையத்தில் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு வந்து தமிழக பாஜகவுடைய சிறுபான்மை அணி துணைத் தலைவர் திரு ஏஆர் பாஷா அவர்கள் தரமான ஒரு பதிலடி போட்டிருக்காரு. இந்த வீடியோ நீங்களே பாருங்க, பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஏஆர் பாஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. 2 நாட்களுக்கு முன்னால் தருமபுரி மாவட்டத்தில் என் மண் என் மக்கள் பயணத்தில் எங்கள் அண்ணன் annamalai அவர்கள், எங்கள் அன்பு அண்ணன் annamalai அவர்கள் உண்மையிலுமே சிறுபான்மையின் மக்கள் மீது அவ்வளோ ஒரு பாசமாக உள்ள ஒரு தலைவர்னா அது annamalai மட்டும்தான். அந்த அவர் வந்து தேவாலயத்தில் சென்று மேரி அம்மாவும் மாரி அம்மாவும் ஒன்று தாங்கிற முறையில், அதாவது ஒரு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் அந்த இடத்துல போய் வழிபட்டு வந்திருக்காரு. அந்த இடத்துல வேணும்னு பார்த்தீங்கன்னா 2 கிறிஸ்துவ சகோதரர்களை இந்த திமுக கட்சி அவங்க தூண்டி விட்டு இன்னும் சில சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல அந்த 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 சர்ச்சைக்கு அந்த கிறிஸ்துவ சகோதரன் மீது தான் வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா இது சுதந்திரம் பெற்ற இந்தியா. எல்லா கோயில்களுக்கும் பள்ளிவாசலுக்கும் சர்ச்சில் எல்லா மதத்திற்கும் எல்லாருக்கும் போகிறதுக்கு உரிமை உண்டு. அதுதான் இந்தியா. இங்கே இந்த மதத்தினர் போகக்கூடாது, அந்த மதத்தினர் போகக்கூடாது, எந்த ஒரு சட்டமும் கிடையாது. யாருக்கு எந்த மதம் பிடிச்சிருக்கோ, எந்த தெய்வங்கள் பிடிச்சிருக்கோ வழிபடலாம். அதுதான் சுதந்திர இந்தியா. இவங்க வேணும்னு ஒரு கேவலமான அரசியல், இந்த திருட்டு திமுக அரசு வேணுமென்று கேவலமான அரசியல் பண்ணணுங்கிற நோக்கத்தில் எங்கள் அண்ணன் annamalai மீது இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உடனடியாக இந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும். இல்லை என்றால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில், அதாவது திமுக கட்சியோட மற்ற திராவிட கட்சியில் அதை விட இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் மிக அதிகமான இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. மாநில அளவிலான ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இது இந்த காணொலியை எச்சரிக்கிறேன். உடனடியாக இந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த காணொலியில் இன்னொரு எச்சரிக்கை கொடுத்துக்கிறேன். இது போன்ற கேவலமான அரசியல் எங்களுக்கும் செய்ய தெரியும். வரும் காலங்களில் இந்த வழக்குகளை வாபஸ் பெறவில்லை என்றால் வரும் காலங்களில் ஒரு திமுக தலைவரோ ஒரு திமுக அமைச்சர்களோ எந்த ஒரு பள்ளிவாசல்லையோ எந்த ஒரு சர்ச்சிலையோ நிற்க முடியாது. ஓட்டு கேட்டு எவனாவது வந்தீங்க அப்படின்னா துரத்தி அடிச்சிருவோம். ஞாபகம் வச்சுங்க. எந்த ஒரு காரணத்துக்கும் பக்கம் அந்த சைடே வர விட மாட்டோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. உடனடியாக இந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும். நன்றி. ஜெயந்த்.